ஜெயசேகரா ரதிக்குல ராமன் உயர் பரந்தாமன் உயலங்காரன் ஜெயசேகரா ரதிக்குல ராமன். கையில் மில்லி சீதை மணாளன் கருணை மிகுந்த குணாளன் கதையற்றிட முகம் கட்டிட திசையற்றிட மதியற்றிட ஜெயசேகரா ரதிக்குல ராமன் ராமன். கௌசிக முனிவர் கூடி ஆரண்யவானம் சென்று அதன் வழி மான் வர மங்கை ராவணன் தூக்க வந்து எதிர்த்த ஜடாவை வைகுந்தம் போக்கினார். ஜெயசேகர ரதிக்குல ராமன். ஜெயசேகர ரதிக்குல ராமன் உயர் பரந்தாமன் உயர் லங்காரன் ஜெயசேகர ரதிக்குல ராமன். மனைகை அலத்தடி மயங்கும் மாலாதானில் அனுமானுடன் கூடி சிக்கிரமன் பகையான வாலியின் உயிர் போக்கி வந்த ராவணனை கோதண்டத்தாக்கி துன்ற பேய்குலம் வெள்ள பயத்தாட ஜெயம் ஜெயம் என்று கொண்டாட. ஜெயசேகரா ரதிக்குல ராமன் உயர் பரந்தாமன் உயர் அங்காரன் ஜெயசேகரா ரதிக்குல ராமன்.
ஜெயசேகரா ரவிக்குல ராமன் உயர் பரந்தாமன் உயலங்காரன் ஜெயசேகரா ரவிக்குல ராமன். மந்திரியாரே, சாமி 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 சாமி
ஒரு அண்ணன் போயிட்டு அவனை போய் பிடிக்கணா.
சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம்.
பதில் சொல் ஃபர்ஸ்ட். ஏய் பதில் சொல்றா. ஏய் பதில் சொல். முதல்ல சொல்லுமா மாமா கபடி மாமா. ஐயப்ப சாமி வேடிக்கை போய் பிடிச்சிக்கிறாரா? ஐயப்ப சாமி தான் வீடு பத்தி.
சாமி சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம்.
சாமி சாமி சரணம், சாமி சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம்.
சாமி எங்க போகுது?
சாமி சப்பானி மலைக்கு போகிறது பக்தா. சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம்.
சாமி சப்பானி மலையா? சாமி நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன், சபரிமலை கேள்விப்பட்டிருக்கேன் இல்லையா?
ஏ பக்தா, ஓஹோ, ஆ ஆமா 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 பக்தா.
மருதமலை, திருவண்ணாமலை அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன். இதுனா சப்பானி மலை?
ஓ, இது என்ன மலைன்னு கேட்குறேன்.
ஆ,
நான் போகிறது சப்பானி மலை.
நீ போறது சப்பானி மலையா? சரி, எதுவும் தலைமலை எதுவும் வச்சிருக்கிறீங்களா? எதுனா அது
இது ஈருமுடிடா பக்தா, ஈருமுடி ஈருமுடி.
கோல்முடி?
ஏய் இருமுடிடா பக்தா, இருமுடிடா.
இருமுடியா?
சாமி சொல்லணும், சாமி சொல்லணும், சாமி சொல்லணும்.
சாமி சரணம். நாங்கெல்லாம் பார்த்தா 48 நாள் விரதம் இருந்து ஐயப்பனுக்கு நாங்கள் இருமுடி சுமந்து கொண்டு போவோம்.
ஆமா ஆ சரி.
அதில் பார்த்தா நெய்யால அபிஷேகம் எல்லாம் சாமிக்கு ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்வதற்கு நாங்க இருமுடி எடுத்துட்டு போவோம்.
ஆ ஆ ஓஹோ. ஆ. சரி.
இது என்ன மூட்டை, அது என்ன மூட்டை?
ஓ, முன்னாடி ஒரு மூட்டை இருக்குது, பின்னாடி ஒரு மூட்டை பெரிய மூட்டையா இருக்குது.
ஆ ஆ ஆமாங்க.
இது என்ன மூட்டைன்னு கேட்கிறேன். ஓ, இருமுடின்னு சொன்னேனே, இதுல என்ன இருக்குதுன்னு கேளு.
ஆ ஆமா.
இதுல முன்னாடி கித்த முட்டை பிரியாணி, பின்னாடி கித்த ஆட்டு பிரியாணியோட பக்தா.
ஆ
சாமி சரணம், சாமி சரணம்.
எங்க சாமி நாங்கெல்லாம் பார்த்தா சொல்றீங்களே, இது சாமிக்கு கவுச்சு இல்லையா?
ஆ ஆமா. ஓ, கவுச்சே கிடையாதுடா பக்தா.
எப்படி?
ஓ, எப்படின்னு கேளு.
ஆ ஆ ஆ ஆ ஓட்டோட சாப்பிட்டா?
நல்லா முட்டையை வேக வச்சுட்டு ஓட்டை உரிச்சிட்டு உள்ள இருக்கிற கருவை சாப்பிட்டுன்னு வச்சுக்கோ, சாமிக்கு தீட்டா கிடையாதா பக்தா. சாமி சரணம், சாமி சரணம். ஆ, ஓட்டோட சாப்பிட்டா சாமிக்கு தொண்டை குத்திக்க முடியா பக்தா.
ஓட்டோட சாப்பிட்டா? அப்படி கேளு. சரி, ஆட்டு பிரியாணி சொல்றீங்களே, அது கவுச்சு கிடையாதா?
ஓஹோ. ஓ, அது கவுச்சு கிடையாது கேளு.
ஆ ஏன்?
அதுவுமே கவுச்சு கிடையாது. ஏன் அப்படின்னு எப்படின்னு கேளு.
ஆமா.
ஆட்டுக்கறி நல்லா வேக வச்சுட்டு ரசத்தை இருத்துட்டு கறியை மட்டும் எடுத்துட்டு போனேன்னு வச்சுக்கோ, சாமிக்கு தீட்டே கிடையாது.
ஆ ஆ ஆ தீட்டு புல்லா
தீட்டு புள்ள ரசத்திலே போயிடும்.
சரி சாமி, இப்போ நாங்கெல்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடணும்னா தீர்த்த மலை சென்று தீர்த்தம் ஆடி விட்டு ஒரு சன்னதியில மாலை போடும்.
ஆமா. ஓ. ஆ. ஆமா.
நீங்க எங்க போடுறீங்க?
ஓ, நான் எங்க போறேன்னு கேட்கல.
ஆ ஆ ஆ
நேரா நான் தீர்த்தமலைக்கு போவோம். தீர்த்தமலைக்கு போயிட்டு வரும்போது பார்த்தேன்னா ஒண்ணு மாதிரி அறுகுற பக்தர்களெல்லாம் மாலை போட்டுன்னு பிடிச்சா பார்க்குவாங்க.
ஆ சரி. ஆ
பிடிச்சா அந்த தீர்த்தமலை வேலுக்கேற்ற முள்ளு இருக்கும்.
எனக்கு தமிழ். ஆ ஆ சரி.
அந்த வேலுக்கேற்ற முள்ள பார்த்தேன்னு வச்சுக்கோ, நிறைய மாட்டி வச்சிருப்பாங்க. அதுல இருந்து ஒன்று ஆட்டிய போட்டு மாட்டி வந்துருவேன்.
இது கூட சொந்தம் கிடையாது.
இது சொந்தம் கிடையாது.
சரி சாமி, இப்போ நீங்க 48 நாள் விரதம் இருந்து நாங்களாம் ஒரு டிராவல்ஸ் புக் பண்ணி, ஒரு டிராவல்ஸோ இல்லை ஒரு ட்ரெயினோ அப்படிலாம் புக் பண்ணி போவோம்.
ஆ. ஆமா. சரி. ஆமா. ஆமாடா பக்தா.
சாமி நீ எதில் போகுது?
ஓ, சாமி திருட்டு ட்ரெயின் ஏறி போம்டா.
சாமி நானும் கேள்விப்பட்டிருக்கேன், கோவா எக்ஸ்பிரஸ், ஏலகிரி, பிருந்தாவனம் எத்தனையோ இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ. ஆமா.
இதுனா புதுசாக திருட்டு ட்ரெயின் நீங்க சொல்ல புக் பண்ணிட்டு போய் நான்.
ஏ சாமி, ஏ பக்தா, அப்படி கிடையாது.
ஆ ஆ சரி.
இந்த சாமி ஏன் தெரியுமா, இந்த மாதிரி சாமிகளெல்லாம் நல்லா புக் பண்ணி டிக்கெட் எடுத்து போறதுனால எக்ஸ்பிரஸ்ல போதுங்க.
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ஆ எப்படி?
நான் எப்படி தெரியுமா, டிக்கெட் எடுக்காம திருட்டுத்தனமா போறதுனால என் பேரு திருட்டு ட்ரெயின்.
ஆ ஆ ஓ, நீ வச்சு பேரு.
ஆமா.
சரி
ரயில் திருடா நீ திருடா?
ஏ, நான் திருடுறா.
சரிங்க.
ஆ.
இப்போ ஒரு வேலை ட்ரெயினில் திருட்டு வேட்டமாக நீங்கள் போகிறீங்கன்னா ஒரு போகிறதுக்கு ஒரு கொஞ்சம் பார்த்தா ஒரு 5 மணி நேரம் ஆகும்.
சரி. ஆமா.
அப்படி போகிற வழியில் இவன் டிக்கெட் எடுக்காமல் போகிறான்னு சொல்லிட்டு உன்னை வாட்ச் பண்ணிட்டு டிடிஆர் வந்தாலும் என்ன பண்ணுவேன்?
சரி. ஓஹோ. ஓஹோ. ஓ, டிடிஆர் வராரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
ஓ, டிக்கெட் செக் பண்றதுக்கு டிடிஆர் வந்தாரு வச்சுக்கோ. இப்பதான் சாமி நல்லா யோசிச்சுக்கோ. தூங்காது. 5 நாள் அவனாலும் தூங்காது. ஏன்னு கேளு.
ஆ ஆ என்ன பண்ணும்?
டிடிஆர் அந்த வாசப்படியில் வந்தாருன்னு வச்சுக்கோ, இந்த சாமி என்ன பண்ணு தெரியுமா, இந்த வாசப்படியில் இருக்கிற பாத்ரூம்ல வச்சுக்கோ.
ஓ ரைட், நல்ல நியாயம். சரி சாமி, நீ வந்து பாத்ரூம்ல போறீங்க.
ஆ.
நீ பாத்ரூம்ல நுழையத்த டிடிஆர் பார்த்துட்டாரு.
சரி.
சரி, எப்படியும் போனா ஒரு 5 நிமிஷத்துல வந்துடுவானே சொல்லிட்டு அவன் எதிர்பண்ணி பாக்குற வந்தா புடிச்சிடலான்னு சொல்லிட்டு அப்ப நீ என்ன பண்ணுவ சாமி?
ஆமா. சரி. பாத்ரூம்லேயே தான் இருக்கும் ஒரு நாள் ஃபுல்லா.
ஒரு நாள் ஃபுல்லாவா? சரி சாமி, சின்ன டவுட்டு.
ஆ.
எங்களுக்கெல்லாம் ஒரு 9 மணிக்கு ஒரு வேலை சாப்பிடும், 12 மணிக்கு, நைட்டு ஒரு 8 மணிக்கு அப்படி பசி எடுத்தா நாங்கள் சாப்பிடும்.
ஆ. சரி. சரி. சரி.
நீ பாத்ரூம் இருக்கிறியே சாமி, நீ என்ன சாப்பிடும்?
ஆ. பாத்ரூம்ல என்ன இருக்கும்?
பீ இருக்கும்.
அதை தான் சாப்பிடும்.
ஆ ஆ ஐயப்பனை கொஞ்சம் சரி.
ஏய் டே பக்தா, நான் வந்து ஐயப்பனை குறை சொல்ல கிடையாது, ஐயப்ப பக்தர்களை குறை சொல்ல கிடையாது.
ஆ ஆ எப்படி?
நானும் ஐயப்பன் பக்தன் தான். எப்படி தெரியுமா? உன்ன மாரி அரைகுறை பக்தர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க தெரியுமா?
ஆ ஆ ஆ
ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறாங்க. மாலை போட்டு 48 நாள் விரதம் இருக்கிறாங்களா இருக்க தெரியாது.
ஆ சரி.
விரதம் இருந்தாலும் சரி என்ன பண்றாங்க தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி?
சாராயம் குடிக்கிறது, ஆஞ்சு போறது, பீடி பிடிக்கிறது, எல்லாமே பண்றது. இந்த ஆஞ்சு எப்படி போடுறாங்க தெரியுமா? சாமி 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 பின்னாடி ரெண்டு சாமி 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 வா சாமி அப்படின்றது பின்னாடி வாங்கிக்கிறது.
சாமி ஒரு ரெண்டு சாமிங்க. ஆ ஆ ஆ சரி. ஆ
வாங்கி பின்னாடி இப்படி கொட்டிக்கிறது.
ஆ
கொட்டிக்கிட்டு அது எப்படி தெரியுமா?
ஆ
பின்னாடி கொட்டிக்கிட்டு பின்னாடி இப்படி நிமிட்டிக்கிறது. நிமிட்டிக்கிட்டு அது எப்படி வாயில் போறது தெரியுமா?
ஆ எப்படி துண்டை வச்சு. ஆ ஆ ஆ ஆ சாமி கும்பிட்ற மாதிரி.
மாலை இருக்குது பாரு, மாலை எடுத்துக்கிறது. சாமி மாலை எடுத்துக்கின்னு சாமி கும்பிட்ற மாதிரி சாமி சொல்லணும், சாமி சொல்லணும்,
ஆ ஆ
சாமி சொல்லணும், சாமி சொல்லணும்.
சரி. ஆ அப்படிலாம் நடக்கிறாங்க. அவங்கெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி.
இப்படியெல்லாம் நடக்கிறாங்க. இவங்களெல்லாம் இப்படி தப்பு தவறு செய்யக்கூடாது அப்படி என்பதற்காக ஒரு எடுத்துக்காட்டுக்காக பீடி பிடிக்கக்கூடாது, சாராயம் குடிக்கக்கூடாது, ஆன்சு போடக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
இதுக்கெல்லாம் எடுத்துக்காட்டுக்காக இப்படி சொல்ல வந்திருக்கிறேன். அதனால ஐயப்ப பக்தர்களே, ஐயப்பனை என்ன குறை சொல்ல வரல, சரியா?
சரி.
அப்படி இருந்தாலும் நேரா சபரிமலைக்கு போறேன்.
ஆ ஆ ஆகட்டும்.
ஓ சாமியே
முருகனிடம் வேலாயுதம் இருக்குது. வேலுமயில் இருக்குது முருகனிடம் வேலாயுதம் இருக்குது. வாழும் பலம் இருக்குது முருகனிடம் பஞ்சாமிர்தம் இருக்குது. வாழும் பலம் இருக்குது முருகனிடம் பஞ்சாமிர்தம் இருக்குது.
மக்கே ராஜா,
ஏய்,
ஏய் லிங்க கட்டாச்சு நைட்டா.
யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும்?
இன்னைக்கு பேசலாம்.
சரியா? யாரிடத்துல என்ன பேச வேண்டும்,
தாத்தா அது லிங்கி கட்டலையா?
ஆ ஆ
எப்படி பேச வேண்டும் என்று அறிந்து பேச வேண்டும். அவன் தான் மனிதன்.
அப்படிங்களா?
ஆமா.
சரியா?
ஆ ஊமுங்க மகாராஜா. ஆமா மகாராஜா, வாங்க சொல்லுங்க. அப்பா ஏடா, அவன் வாயில நாலு நாலு பானார் சாணி கொண்டாந்து கொட்டுவான். இல்ல ஏடா டேடா ஊமு
ஏற்கனவே கொண்டுட்டாங்களே.
சகலா சகலா சகலா.
குஞ்சான் என் நாத்துக்கு சகலா நாத்துக்கு சிரிச்சப்பா.
நான் என்ன சொன்னேன்?
அப்புறம் அப்புறம் மகாராஜா விட்டு போட்டோம்.
அரிது அரிது மானிடனா பிறத்தல் அரிது.
அரிது.
அப்படி மானிடனா பிறந்தாலும் பூன் குருடு செவிடு பேடு இது எல்லாம் நீக்கி பிறக்கணுமா?
ஆமா. ஆ ஆ ஆமா ஆமா.
சரியா?
சரி.
அரிது அரிது அரிது.
மானிட பிறத்தல் அரிது. ஆ
அப்படி மானிடனா பிறந்தாலும் கூன் குருடு செவிடு பேடு இது எல்லாம் நீக்கி பிறக்கணுமா?
பிறந்தாலும் ஆ குருடி செவிடு பேடு ஆஹா ஆ
அப்படி பிறந்தாலும் ஒரு ஆண் மகனா பிறக்கணுமா?
ஒரு ஆண் மகனா பிறக்க வேண்டாம்.
எப்படி பிறக்கணும்?
ஒரு ஆண் மகனா பிறக்கணும்.
ஆண் மகனா பிறக்க வேண்டும்.
ஆ
பெண்களை பிறப்பவர்கள் எல்லாம் போன ஜென்மத்திலே
ஆ ஆ
அதாவது 100 கோடி பாவங்கள் செய்தவர்களா?
ஆ பொம்பளைங்க.
ஆமா, போன ஜென்மத்தில பாவம், இந்த ஜென்மத்தில பெண்களை பிறந்தவர்கள் எல்லாம் பாவம் செய்தவர்களா?
ஆ ஆ ஆ ஓ, பாவம் செய்தவர்கள்.
ஆமா, புண்ணியம் செய்தவர்கள் எல்லாம் ஆண்களாக பிறப்பார்களா?
ஆ சரி மகாராஜா. ஆஹா சரி.
அப்படி ஆண் மகனா பிறந்தாலும் எப்படி இருக்க வேண்டுமா?
ஆ எப்படி மகாராஜா?
5 காதவழி தூரம் தெரியணுமா?
ஓஹோ, 5 காதவழி.
எப்படி? ஒரு காதவழிக்கு எத்தனை மைல்?
எத்தனை மைலுங்க?
10 மைல்.
ஓ, 10 மைல்.
ஆமா, ஒரு காதவழிக்கு 10 மைல்.
ஆ ஆ 10 மைல்.
5 காதவழி தூரம் தெரியணுமா?
சரி.
அப்படி 5 காதவழி தூரம் என்று சொன்னால எத்தனை கிலோமீட்டர்?
ஆ எத்தனை கிலோமீட்டருங்க? என் பள்ளிக்கூடத்து எங்க நான் எங்கள் அப்பா அம்மா 1வது 9 வச்சு படிக்க வச்சிட்டாங்க.
ஏய், ஒரு காதவழிக்கு 10 மைல்.
10 மைலு.
ஆமா,
10 கிலோமீட்டருன்னா 5 5 10 59ங்க. கணக்கு தெரியல மகாராஜா.
50 கிலோமீட்டர் தூரம் தெரியணுமா ஒரு ஆண் மகனா பிறந்தா?
ஓ, 50 கிலோ. ஆ எப்படி நடந்து கட்டணுங்களா?
எப்படி இருக்கணும்? நடந்து கட்டுற போறது.
மகாராஜா.